அப்படியா? யாராட்டையோ பிடிச்சானே உடா. ஏய் இங்க. யாரோடது? ஏய் வச்சின்டா வெளிய திரும்புடா கையை அடிச்சனச்சு. அதான். இந்த என்ன குத்து. ஏய் ஏய் கழிக்கா. கையை தூறா. இதுக்கு கரெக்டா குத்துறேன். யாருடா? குத்துடா. பார்த்தது. அதரா கங்கா. நீ பண்ணானே அனிமலா. குத்துடா. கழிக்க தள்ளி தள்ளிடா. ஏய் பாஸ் பேசு. டேய். செகண்ட் டை. ஓடு. வெளிக <laughs> <laughs> এই সরোরা নিগত

அய்யோ அய்யோ அடட்டல்ல திக்குடா சொல்லலை மேடவலா இல்ல நான் சாட் வேற சாட்ல முதல்ல மாத்திட்டு நிக்கிறேன் ஏண்டே இருக்குනේ இங்க அம்மா விஜயத்ரவ் இந்த ஹைலைட் அடிச்சு ஊருயா இருக்கட்ட உள்ள வந்துடறா சொல்றா விஜயத்ரவ் இங்க இரு அம்மா சுத்த பா பாண்டி நான் குத்திட்டு வரேன் விஜயத்ரவ் அடங்க இந்த தம்பத்தளைய மாத்தடா சூப்பரா சொல்லங்களாவ Oi, será? Pô sei. Pô sei. Pô sei. Pô sei. Pô sei. Cadê tam tinha não? Pô sei. Vendi.